ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு நம்ம இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம வாங்கியிருக்க இடத்துக்கு வந்திருக்கோம். இது என்ன ரேட்டுக்கு வாங்கணும், எப்போ வாங்கணும், எதுக்கு என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து ஒரு பிளான் இருக்கு. சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன், சில விஷயங்கள் சொல்லலை. இப்போ திடீர்னு இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, தை மாதம் முடிஞ்சோடனே இந்த வேலையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் வேலை இருந்ததுனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது அப்புறம் வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லி ஒன்று ஒன்றா தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துக்கு வந்து போர் போடணும். ஃபர்ஸ்ட் வேலையாக போர் போடணும். தண்ணி வசதி இல்லை இல்லை, அதனால போர் போடணும். அப்போ போர் போடணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நீரோட்டம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இவங்க இது வரைக்கும் சுத்தி சுத்தி வரும்போது அந்த இடத்துல சுத்தவே இல்லை, அந்த டிவைஸ் வந்து ஆடவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. அந்த இடத்துக்கிட்ட போகும்போது மட்டும் அந்த டிவைஸ் வந்து அவ்வளவு அருமையா சுத்திட்டே இருக்கு. எத்தனை வாட்டி பார்த்தீங்க, இது வந்து வீடியோவா இது போடணும்னே யோசிக்கல. ஆனா இதை பார்த்தோன்னே இதை சொல்லணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் இது நம்ம கேள்விதான் பட்டிருப்போம், ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், அப்புறம் சொல்லணும் அப்படின்னு தோணிருச்சு. அதனாலதான் இதை வந்து ஒரு வீடியோவா எடுத்துட்டு இருக்கேன். இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் இப்ப டிவைஸ் மூலியமாவும் பார்க்கறோம். அப்புறம் வந்து இது தேங்காய் வச்சு அந்த நாள்ல இருந்து பார்ப்போம்ல, அதையும் நிறைய ரீல்ஸ்ல தான் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம நேர்லயே நான் பார்க்க போறேன், நீங்க வீடியோவா பார்க்க போறீங்க. சரியா? இப்ப பார்ப்போம்.
மெதுவாக சுற்றுங்க. கை வச்சா நல்லா ஸ்பீடாக சுற்றும்.
கை வச்சாவா?
அந்த பாயிண்ட்ல கை வச்சுனா புரியுதுங்களா?
ஓ ஓ ம்.
கை எடுத்துனா மெதுவாக.
அதாவது இப்ப வந்து மெதுவா கொஞ்சம் இவங்க சுத்தி வரும்போது மெதுவா சுத்துது. ஆனா அந்த இடத்துல கை வச்சாங்கன்னா வேகமா சுத்துமாமா. நல்லா இருக்குப்பா இது, ரொம்ப நல்லா இருக்கு.
அதே மாதிரி எந்த திசையில் நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற
ம்.
எந்த திசையில் நடந்தாலும்
ஆ ஆ. ஓ ஆமா, எந்த திசையில இவங்க வச்சுக்கிட்டு நடந்தாலும், அந்த டிவைஸை எந்த பக்கம் வச்சுக்கிட்டு நடந்தாலும் அது வந்து இப்படி சுத்து, தண்ணி இருக்க பக்கத்து திரும்பி திரும்பி காட்டுது. டெக்னாலஜி அந்த அளவுக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இது உண்மையிலேயே தான். பாருங்க.
இதுதான் பாயிண்ட்.
ம் ம் ம். ஓ, இப்ப நம்ம வேற இடத்துல வச்சு பார்த்தா, இங்க வச்சு பார்த்தா சுத்தாதா? பாப்போமா? ஆ ஆ.
பார்க்கலாம் பார்க்கலாம், இருங்க.
இப்ப வேற இடத்துல வச்சு பார்ப்போம், சரியா?
ரிப்போர்ட் எடுத்து
ம். ஓ, அதாவது முன்னாடி வந்து 175 மீட்டருக்கு தண்ணி காட்டுச்சா?
170 மீட்டர் ரிப்போர்ட் எடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்போ அதை விட கம்மியாக ஒரு 100 மீட்டருக்கு இருக்கு.
ஆ ஆ. ஒன்றும் புரியல உங்களுக்கு.
நான் சொல்றேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். எடுத்துட்டு இருந்தீங்களா?
இப்ப வந்துங்கப்பா 550 அடி வரைக்கும் பார்த்துருக்காங்க தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. அப்புறம் வந்து அப்புறம் எவ்வளோ பார்த்துருக்கோம்?
அடுத்தது 330 வரைக்கும்
330 அடி வரைக்கும் பார்த்துருக்காங்களாம்.
ரெண்டு ரிப்போர்ட் எடுத்து
ரெண்டு ரிப்போர்ட்டும் எடுத்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இப்போதைக்கு வேணா நம்ம 330 அடியிலேயே போட்டுருவோம் போல இருக்கு. ஆனால் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு இன்னும் தண்ணி தேவைப்படுது, ஆழத்துல இருக்குன்னா ரிப்போர்ட் எடுத்து பார்த்துக்கலாம். அப்போதைக்கு ரிப்போர்ட் எடுக்க வேணாம்ல, அந்த ரிப்போர்ட்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம தான் இப்போ இந்த இடத்துல மட்டும்தான் சுத்துமா இல்லை மிச்ச இடம்லாம் எப்படி இருக்கும்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. எனக்கும் இருந்துச்சு, உங்களுக்கும் இருக்கும். அதனால வேண்டி அப்படியே அவங்க எடுத்துட்டு போறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி வரும்போதே இது வந்து இந்த பக்கம்னு அங்கேருந்தே காட்டுது. இப்ப இந்த பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும்போது
இப்போ அது தேடிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தா அது வந்து தேடிட்டு இருக்குது தண்ணி மட்டும் எங்க இருக்கு எங்க இருக்கு.
தண்ணியை வந்து தேடிட்டு இருக்கான் பாருங்க. கரெக்டா அங்க வந்தோடனே வந்து சுத்த ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி அங்க வந்தோடனே நல்லா சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
எந்த டைரக்ஷன் நீங்க போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தா தண்ணி எங்க இருக்கோ அங்கதான் போகும்.
எந்த பக்கம் போனாலும் எந்த பக்கத்துல இருந்து வந்தாலும் ஏதோ மறுபடி பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். Super super super.
சரிங்களா?
இப்ப பாத்தீங்கன்னா இங்கிட்டு சுத்தினாலும் அங்க இது ஃபுல்லாமே சுத்தி வந்தாச்சுப்பா. அப்படி சுத்தினாலுமே கரெக்டா வந்து அங்கிட்டு இருந்து வரும்போது இந்த பக்கத்தை காட்டுது. அந்த பக்கத்துல இருந்து நம்ம திரும்பணும்னா இந்த இடத்த காட்டுது. அப்படியே ஸ்லோவா இருக்கு. இந்த இடத்துக்கு வந்தாலும் நல்லா சுத்துது. ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது இது. இப்ப பாத்தீங்கன்னா தேங்காய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப அதே மாதிரி தேங்காயும் அதே இடத்த காட்டுதா அப்படின்னு சொல்லி பாத்திரலாம். வேற
தேங்காய் அதுவா எழுந்திருக்கும். தேங்காய் அதுவா எழுந்திருக்கும். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதுவா எழுந்திருக்கும்.
ஒன்றும் புரியல. ஆனா என்னன்னா தேங்காய் வந்து இப்படி அது தூக்கிட்டு வந்துருது. அது அந்த இடத்துக்கிட்ட வந்தோடனே இப்படி எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துருது. இதுவும் நம்ம ரீல்ஸ்ல நிறைய பார்த்திருக்கோம்.
ஒரு பழைய டைப் தாங்க.
ம்.
நான் இதுல ரொம்ப கவனமா பார்த்தது என்னன்னா, அவங்க கையை ஏதோ ஆட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தேன். நம்ம எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி யோசிச்சு பழக்கமா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நல்லா கவனமாவும் பார்த்துட்டே இருந்தேன். கை எதுவும் ஆடுதான்னு. அப்படி எதுவும் ஆடல, அப்படியே தான் வச்சிருந்தாங்க.
நூற்றுக்கணக்கான பாயிண்ட் இப்படி தான் முதல்ல பார்த்துக்கணும்.
வேற என்ன? உங்களுக்கு உங்க டெக்னாலஜி அது கிட்ட போகணுமா? அப்படியா? உங்களுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. அது அவங்களுக்கு அந்த இது இருக்கும் போல இருக்கு. ஆமா, அது அவங்க இவ்வளவு காலம் கத்து வச்சு இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டாங்கப்பா. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நீங்களும் கேளுங்க.
அதாவது இந்த மூணு ரெட்டுமே ரெட்டா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ராக்கு, லைட்டான ராக்கு, கம்மியான ராக்கு.
ம் ம்
இந்த மஞ்சள் கலந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேறு சகதி கலந்து வரும்.
ம்
தண்ணி டார்க் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவல் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 மீட்டருக்கு நம்ம ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கோம். 100 மீட்டர்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? 100 மீட்டர் ஸ்கேன் பண்ணி எடுக்கும்போது இந்த நாலாவது பாயிண்ட் நமக்கு போர் பாயிண்ட்.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ இந்த அப்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரில் பண்ணுவோம்.
ம்
ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 60 மீட்டர் ஒரு இருக்குது இல்லைங்களா, மட்டம் தெரியுதுங்களா, இதையும் டச் ஆகும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 80 மீட்டர் ஒன்று பார்த்தீங்களா, அது டச் ஆகி நம்ம ட்ரில் பண்ணிட்டு போவோம் உங்களுக்கு.
ம் ம்.
சரிங்களா?
தண்ணி எங்க இருக்கு? அதான் தண்ணியா?
உங்களுக்கு இதான் தண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு.
இது இந்த ம் ஆ ஆ ஆ ஆ.
இந்த 60 மீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? இந்த சாயில் தான் நம்ம தண்ணி, இதான் தண்ணி உங்களுக்கு.
ஓ, இது ஆ ஆ ஆ ஆ
இந்த ப்ளூ கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி இருக்கிற ஏரியா.
ஆ ஆ ஆ.
ஓகேங்களா?
ஓகே. இது புரிஞ்சிருச்சு.
இந்த 3D மேப்லயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே தெரியும்.
ம்
20 மீட்டர், 40 மீட்டர், 60 மீட்டர், 80 மீட்டர். இந்த 4 நம்பர்ல வந்து நம்ம இங்கிருந்து ட்ரில் பண்ணும்போது சோர்ஸ் தெரியுதுங்களா?
ம் ம் ம்
ப்ளூ கலர் ஷேட்ல இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே நமக்கு தண்ணி தான் நமக்கு.
ம் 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 ம்
ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் பீட் கீழே இறங்குற வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தண்ணி இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அதாவது அதோட ஃப்ரீக்வன்சி நம்ம கொடுத்து வெளியே எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹார்ட் பீட் இறங்குற இடத்துல வந்து தண்ணி உங்களுக்கு வந்துடும்.
ம்.
உங்களுக்கு தண்ணி, ஆமா, தண்ணி இறங்கி இருக்க நீங்க எதுவுமே இருக்காது.
கீழே இறங்கி இருக்கிறதெல்லாம் தண்ணி நிறைய இருக்குன்னு அர்த்தமா?
இந்த 60 மீட்டர்ல 80 மீட்டர் கீழே இறங்கிருக்குங்களா?
ம் ம்
60 டு 80 இறங்கிருக்குங்களா?
ம் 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 ம்
இங்க வந்து பார்த்தீங்கன்னா 60 மீட்டர் ப்ளஸ் இங்க ஒரு 80 மீட்டர் புரியுதுங்களா?
ம் ம்
இதோட ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாங்கிடியூட் லேட்டிடியூட்வாங்க.
ம்
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீக்வன்சி நம்ம பார்த்து எடுத்துருக்கோம்.
ம் ம் ம்.
சரிங்களா?
ம்.
நம்ம அவ்வளோ இன்டெப்த்தாக போக வேண்டாம், நிறைய பேர் குழம்பிடுவாங்க.
ம். ம். ம்.
நம்ம அது தேவையில்லை நமக்கு.
ம்.
இந்த 3D இந்த மேப்பை பார்க்குறோம், எடுத்து பார்க்குறோம்.
ம். ம்.
இந்த மீட்டுக்கு நேரம் வந்து பார்க்கும்போது இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி, இந்த ரெட்டாக இருக்கிறது மூணுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாறைகள்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த ப்ளூ ஷேடு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளே வந்து உங்களுக்கு லைட்டாக ஈரப்பதம் இருக்கிறது தான் உங்களுக்கு சேறு சகதி கலந்துதான் இருக்கும். தண்ணி டார்க்காக தண்ணியோட லெவல் உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த நாலாவது பாயிண்ட் தான் நமக்கு போர் பாயிண்ட்.
ம்.
தண்ணி வருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஊறி நிற்கிது வருங்க.
இப்ப நம்ம எங்க சைடுல பேச்சு வாக்குல கேட்பாங்கல்ல, எத்தனை அடியில தண்ணி வந்து வரும் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 210 ஒரு நல்லா தண்ணி வந்துடும் யூசேஜ்.
ம். ம்.
அதை விட்டு நம்ம கம்மியாக கிடச்சுன்னா அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி போட்டோம்னா அதுக்கு கீழே ஒரு மட்டம் இருக்கு உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு மட்டங்கள் ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு வந்து போர் ஆழமாகும் போது தண்ணியோட ஸ்டோரேஜ் லெவல் ஜாஸ்தியாகும்.
ம். ம்.
போர் குழி ஆழ ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஸ்டோரேஜ் லெவல் ஜாஸ்தியாகும்.
ம். ஓ ஓ, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
சரிங்களா?
இப்போ இதுல எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதானே எல்லாம் சொல்லிட்டீங்க.
அதான் ஒண்ணுமே இல்லைங்க, அவ்வளோதான். இல்லை இல்லை, இதுலயே ரிப்போர்ட்லேயே உங்களுக்கு வந்துருது வருங்க.
ம். இது தனியா இது ஒரு report.
Source 1, source 2, source 3 வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, ராக் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது, LPH litre per hour எவ்வளோ வருது உங்களுக்கு, வாட்டர் குவான்டிட்டி, சாலினிட்டி, பர்பிலிட்டி ஃபேக்டரி, ஊறு தன்மை எல்லாமே உங்களுக்கு வந்துருது.
ம். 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 ஓ.
ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ லொக்கேஷனோட வந்துடும், டேட் அண்ட் டைமோட வந்துடும் உங்களுக்கு.
Okay okay okay
இந்த நம்பர் அடிச்சிங்கன்னா நீங்கள் பாயிண்ட் ஆகும் உங்களுக்கு Google map.
okay okay. நல்லா புரிஞ்சிருச்சு தம்பி, நல்லா புரிஞ்சிருச்சு. எனக்கும் புரிஞ்சிருச்சு, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா.
சரிங்களா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா? அவ்வளோதானே? இது வந்து இந்த இதுக்கு வச்சிருக்கோம்ப்பா. அவங்க வந்து கரெக்டாக இடத்த மார்க் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்த வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இனிமே நம்ம அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப சந்தோஷம்.
ஓகேங்க.
ஓகே. சரிங்களாப்பா. இப்போ அவங்க சொன்ன வரைக்கும் எனக்கும் புரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாம தானே இருக்கும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் ஒரு சில விஷயங்களை. இப்போ அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். இங்கே என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம இந்த இடத்துல ஆரம்பிக்கணும்ப்பா. ஏன்னா அதுதான் வந்து நம்மளோட இடமா இருந்துருச்சுன்னா யாரும் காலி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. அதுக்காக வேண்டிய அந்த ஒரு பிளான் தான் ஆரம்பிக்க போறோம். வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தடுத்து ஒரு ஒரு வேலையை ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இங்க வந்து என்ன விஷயம்னா, இங்க இருக்கவங்க எல்லாருமே வாங்கிட்டாங்க. ஆனா என்னன்னா, யார் கரண்ட் உள்ள லைன் கொண்டு வர்றது, அது வரைக்கும் கரண்ட் இருக்கு, உள்ள வரைக்கும் தான், உள்ள மட்டும்தான் இன்னும் கரண்ட் வரல. என்ன காரணம்னா, யார் லைனை உள்ள இழுத்துட்டு வர்றது அப்படிங்கறதுலதான் இப்ப யோசனை போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து ஒரு ஒருத்தரா ரெடியாகி வந்துருவாங்க. ஆல்ரெடி அந்த இடத்துலலாம் வீடு வேலை ஆயிருச்சு. நம்ம ஏற்கனவே வந்த போதே காட்டணும், பார்த்துருப்பீங்க. அவ்வளவுதான் சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. சரிங்களா?
அப்புறம் வந்து இதோட அளவு எவ்வளோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 7 சென்ட். அப்புறம் வந்து ரேட் எவ்வளோன்னு வாங்கியிருந்தோம் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். இப்போ சொல்லலாம், சொல்லவா என்னன்னு ஞாபகம் இருக்காதுன்னு தெரியாதுன்னு கேட்குறேன். இது நம்ம முன்னாடி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா, வாங்கியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை, வாங்கும்போது ஒரு சென்ட் வந்து 2 லட்ச ரூபான்னு சொல்லி வாங்கினோம். இப்போ அதை விட கொஞ்சம் ஏறி இருக்கு. சரிங்களா? அவ்வளோதான். தெளிவான முறையில் எல்லாமே சொல்லி முடிச்சிருக்கேன். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நான் சொல்லலை. என்னென்னா, இது பார்த்தவங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் கொடுத்தோங்கிறத நான் சொல்லலை. அது வந்து தேவையா என்னன்றதுக்காக தான் நான் அதை சொல்லலை. உங்களுக்கு தேவைன்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்கிறேன். சரிங்களா? அவ்வளோதான். ஏன்னா அது வந்து ஒரு தொழில், அதனால ஒன்று முன்ன பின்ன கூட இருக்கும். அது நம்மளுக்காக குறைச்சும் வாங்கியிருக்கலாம், கூடவும் வாங்கியிருக்கலாம், எனக்கு தெரில. அதனால வேண்டி அதுக்காக தான் நான் இதை சொல்லலை. அதனால நீங்கள் தேவைன்னா கேளுங்க, கமெண்ட்ஸில் சொல்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.